அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்வதி கரூர். இது கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனல். தலைப்பு தாகம். தாகத்திற்கு தண்ணீரின்றி தவியாய் தவிக்குதையா, தூரங்கள் பல கடந்தும் துயரங்கள் ஆனதையா. ஆற்று தண்ணீரும் வற்றிடவே தாகம் எடுக்குதையா, கால் வலிக்க நடந்திடவே மனசெல்லாம் நோகுதையா. மழையற்று போனதாலே நீர் வற்றி போனதையா, பாலை நிலம் ஆயிடுமேன பாவி மனம் ஏங்குதையா. வானமகள் கலங்கி கண்ணீரும் வடிகலையா, நீரும் காசாச்சி நீர் நிலையும் காணாமல் போச்சு. கனமழையும் பெய்தாலே நீர்வடியும் இடம் தேடி நீரும் ஓடி அலையுதையா. தாமரையும் பூக்காம ஆரையும் பார்க்காம சிறுசெல்லாம் நீந்திட துடிக்குதையா. சோகமாய் இருக்குதையா, சோதனைகள் தீர்ந்திட வேணுமையா. வற்றாத நதி வேண்டி வருண பகவானை வேண்டுகிறேன், மும்மாரி மழை பெய்திடணும், மக்கள் பஞ்சம் தீர்ந்திடணும், மழையாய் நீ பெய்திடணும். கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம்.
கவிஞர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப்.
ஒளி வடிவால் ஆர்ஜே பார்வதி கரூர். கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.